இருக்காரு. இன்னைக்கு காலையில் தான் இன்னொரு பிரச்சனையும் ஆச்சு. இது உங்களுக்கு இன்னைக்கு எபிசோடில் வருமானு எனக்கு தெரியல. ஐ மீன் காலைலன்னு சொல்லும்போது விடிய காலைல நைட் வந்து சாண்ட்ரா ரூமில் தூங்கலை. இவங்க ஆதிரை, இவங்க சபரி, இவங்க கனியெல்லாம் வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க, பேசிட்டே இருந்தாங்கன்னு சொல்லி டிஸ்டர்பன்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லி நைட் வெளில தான் கார்டன் ஏரியாவில் தூங்குனாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு சத்தமாக இருக்குன்னு சொல்லி இது அவங்க 2-3 நாளாக சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் வந்து இவங்க கரெக்டாக அந்த ரூமில் உட்காந்து பேசுறது நம்மளுக்கு தான் தெரியுமே. நைட் டைம் ஒரு ஒரு டைம் வந்து விக்ரம் கனியும் தனியாக வந்து அந்த லிவிங் ஏரியாவில் பேசுவாங்க. ஆனால் இவனுங்க கிண்டல் பண்ணுறது, கலாய்க்கிறது, பாட்டு பாடுறதுலாம் மோஸ்ட்லி அந்த பெட்ரூமில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நேற்று அந்த மாதிரி ஏதோ நடந்திருக்கு. இவங்க கோச்சிக்கிட்டு வந்து வெளில வந்து படுத்துட்டாங்க கார்டன் ஏரியாவில். உடனே வந்து சபரி, அரோரா, எஃப்ஜே கூட இல்லை, சபரி அரோரா ஃபஸ்ட்டு வந்து சாரி சொல்கிறாங்க. அப்புறம் வினோத் வந்து ஆஸ் அ கேப்டனாக அவர் வந்து சரி ஓகே அவங்க தான் சாரி சொல்லிட்டாங்களா, வாங்க உள்ளே வந்து படுங்க, குளிரில் படுக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்க கேட்கல, நைட் ஃபுல்லாக அங்கே தான் படுத்துருந்துருக்காங்க. இது காலையில் ஒரு பெரிய ஆக்சுவலி நான் அதை தான் ப்ரொமோவில் வரும்னு நினச்சேன். ஏன்னா இப்போ இவனுங்கெல்லாம் ஒன்றுமில்லாத தானே போடுறாங்க, ப்ளஸ் எல்லா ப்ரொமோலையும் சாண்ட்ரா தான் வராங்க அப்படின்னு சொல்லும்போது அதுதான் வரும்னு நினச்சேன். மேபி அடுத்த ப்ரொமோவில் வருமா என்னன்னு தெரியல. அது கொஞ்சம் பெருசாகவே காலையில் வெடிச்சது. அப்போ வந்து அதில் வந்து சாண்ட்ரா சைடுக்கு பாரு அமித்தும் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. பாரு அமித் என்ன சொல்கிறாங்கன்னா, சாண்ட்ரா வந்து அவங்களுக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அது ஒரு சிலருக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுங்க. ஆனால் அதே சமயத்தில் என் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுன்றதுக்காக நீங்கள் சைலண்ட்டாக இருங்கன்னா அந்த வீட்டு ஆளுங்களை சொல்ல முடியாது. ஏன்னா அது உங்கள் சொந்த வீடு இல்லை. இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஹஸ்பண்ட் கூட கேம் ஆடணும், நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இந்த வீட்டை மாற்றணும், நம்ம சைலண்ட்டாக இருக்க சொன்னால் சுற்றி இருக்கவங்க சைலண்ட்டாக இருக்கணும், நம்ம வந்து லைட் ஆஃப் பண்ணோடனே பேசக்கூடாதுன்னு சொன்னால் இவங்க பேசக்கூடாது அப்படிங்கிற ஆங்கிளுக்கு அதை கொண்டு போகணும்னு பார்க்குறாங்க. அது வந்து பாசிபிளும் கிடையாது, அது வந்து அந்த வீட்டுக்கான விஷயங்களும் கிடையாது. ஏன்னா எல்லாருமே அங்கே கோ கண்டஸ்டன்ட் தான். யாரையும் பேச வேணாம்னு சொல்கிறதுக்கோ பேசுங்கன்னு சொல்கிறதுக்கோ இல்லை இந்த டைமுக்கு மேலே பேச வேணாம்னு சொல்கிறதுக்கோ யாருக்குமே ரூல்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது ஃப்ரெண்ட்லியாக சொல்லலாம். இல்லைப்பா ப்ளீஸ்ப்பா வெளில போய் பேசுங்க, எனக்கு தூக்கம் வருது, இல்லை எனக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு ஃப்ரெண்ட்லியாக சொல்லலாம். அதுவும் அவங்க எடுத்துக்கிற வகையில், அவங்க எடுத்துக்கிறத எடுத்துக்காத அவங்க இஷ்டம், நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்றாங்கல்ல நம்ம சொல்ல முடியாதுன்னு சொல்லும்போது இது அவங்க இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ வந்து அதனால் நைட்டு வெளில போய் படுத்தோடனே காலைல அமித் கிட்டலாம் சொல்கிறாங்க, அவங்க இன்டென்ஷனாக தான் இதை பண்ணாங்க, நான் 2-3 நாளாக சொல்லிட்டு இருக்கேன், திருப்பி திருப்பி அதே பண்ணுறாங்க. நம்ம அமித் பார்வெலாம் சொல்கிறாங்க இன்டென்ஷனாலாம் பண்ணலை, அது வந்து ஜஸ்ட் லைக் that night தூங்கும்போது எல்லாரும் பேசுறது செய்யறது தான், அது பண்ணியிருப்பாங்க, உங்களை வேணும்னே டிஸ்டர்ப் பண்ணணும்னு அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது இந்த சைடு வந்து வினோத்துக்கிட்டேயும் வருது. வினோத் நைட்டும் சாரி சொன்னார், ஆனால் இவங்க கேட்கலான்னு வெளில தான் தூங்குனாங்க. அதுக்கப்புறம் காலைல இது ஒரு பிரச்சனையாக எல்லாருமே பேசும்போது ஆதிரை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் முந்தானே ஆதிரையும் இதே சொன்னாங்க. நான் அவங்க சொன்னால் கேட்க மாட்டேன். ஆதிரை என்ன பாரு கேட்குறாங்க ஆதிரியே, இந்த மாதிரி வந்து நீ சொன்னிய ஏதாச்சும் அப்படின்னா, ஆமாம் நான் என்ன சொன்னேன்னா இது ஒன்றும் ஹாஸ்டல் கிடையாது எல்லாரும் சொல்கிற மாதிரி கேட்கறதுக்கு, இன்னும் எவ்வளோ நாள் இந்த வீட்டில் இருக்க போகிறோமோ ஜாலியாக இருக்கலான்ற மாதிரி தான் சொன்னேன். அது கூட நான் வந்து நான் கண்டிப்பாக செய்வேன்ற மாதிரி அவங்க கிட்ட வந்து நான் வந்து பிடிவாதமாலாம் சொல்லலை, ஜஸ்ட் லைக் that வந்து இது ஒன்றும் ஹாஸ்டல் கிடையாது, எல்லாரும் வந்து சைலண்ட்டாக இருக்கணுன்றதுக்குன்ற ஆங்கிளில் சொன்னேன் அப்படின்னு. கனி.